Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. நாம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் எப்படி இருக்கும்னு புத்தாண்டு ராசி பலனா பார்க்க போறோம். கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சிகளும் நடந்தது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளும் நடந்தது. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் ஒரே ஒரு பெயர்ச்சி மட்டும்தான் நடக்க இருக்கிறது. குரு மட்டும் ஏப்ரல் மாதத்தில் ஏப்ரல் இறுதியில் பெயர்ச்சியாகுவார். மற்ற கிரகங்கள் சனி, ராகு, கேது அனைத்தும் இப்போ இருக்கிற இடத்துலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் முழுவதும் இருக்க போறாங்க. சனி இப்பொழுது கும்ப வீட்டில் இருக்கிறார். ராகு மீன வீட்டிலும் கேது கன்னி வீட்டிலும் இருக்கிறார்கள். இந்த கிரகங்கள் இதே இடத்துலதான் இந்த வருடம் முழுவதும் இருக்க போகின்றன. இவைகள் வருட கிரகங்கள். சனி இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறையும், ராகு கேதுக்கள் ஒன்னரை வருடத்துக்கு ஒரு முறையும், குரு ஒரு வருடத்திற்கு ஒரு முறையும் பெயர்ச்சியாகின்ற வருட கிரகங்கள். மற்ற கிரகங்களான சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இவைகளெல்லாம் ஒரு மாதத்திற்கு ஒரு முறையும் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறையும் பெயர்ச்சியாகின்றன. சந்திரன் இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகிறார். இந்த மாத கிரகங்களை வைத்து நாம் மாத பலன்களை பார்க்கலாம். வருட கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது இவைகளை வைத்துதான் வருட பலன்களை நாம் சொல்ல முடியும். புத்தாண்டுனால எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். போன வருடம் நிறைய கஷ்டங்களும் சங்கடங்களும் பிரச்சனைகளும் வந்தது. இந்த ஆண்டாவது நமக்கு விடியலை தராதான்னு எதிர்பார்ப்போட ஒரு சிலரும், போன வருடம் எல்லாமே நல்லா நடந்தது, மனதுக்கு நிறைவா இருந்தது, திருமணமானது, குழந்தை பிறந்தது, வேலை கிடைச்சது, இப்படி எல்லாமே மனதுக்கு நிறைவா இருந்தது. இந்த வருடமும் இது தொடருமான்னு ஒரு சிலரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த நிமிடத்துல இருக்கிற கிரகத்தினோட நிலையையும் நம்ம பிறக்கிறப்ப நம்ம பிறந்த ஜாதகத்துல இருக்கிற கிரகத்தின் நிலையையும் தசாபுக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு என்ன தசாபுக்தி நடக்குதுன்னு நீங்க பிறந்த ஜாதகத்தை வச்சு பாத்துக்கோங்க. அது யோக தசையா அவயோக தசையான்னு தெரிஞ்சுக்கோங்க. அதையும் இந்த கோச்சார பலனையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நடக்கிற பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்கும். இப்போ பனிரெண்டு ராசிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் என்ன பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். கன்னி ராசிக்கான புத்தாண்டு பலன்களை இப்ப பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் அஷ்டம குரு அஷ்டம ராகுவால பல அல்லல்களை அனுபவிச்சுட்டு வந்தீங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எந்த சந்தோஷமுமே இல்லை, எல்லாமே பிரச்சனைகளாவே இருந்தது. ரெண்டாம் இடத்த கேதுவால பேசினாலே பிரச்சனைன்னு இருந்தது. நீங்க எது பேசினாலும் பிரச்சனையாகவே முடிந்தது. பேசாமையே மௌன விரதம் இருந்துடலாமான்னு கூட நீங்க யோசிச்சீங்க. பண விஷயத்திலையும் நன்மைகள் இல்லை, நிறைய செலவுகள் தான் ஏற்பட்டது. சனி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிச்சுட்டு இருந்தீங்க. உள்ளுக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெளியே தெரியாம சமாளிச்சுட்டு வந்தீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் இதுக்கெல்லாம் ஒரு விடியல் இருக்குமான்னு உங்க மனசுல கேள்வி இருக்கு.
இந்த பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடியல் வராதான்னு உங்க மனசுல ஒரு கேள்வி இருக்கு. கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் போன வருடம் பட்ட கஷ்டங்களை தராது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் புத்துணர்ச்சியும் தரும் வருடமாகவே பிறக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் முழுவதும் சனி உங்களுக்கு ஆதரவாக ஆறாம் இடத்தில் இருக்க போகிறார். ராகு ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கேது உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். குரு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். ஏப்ரல் மாத இறுதிக்கு மேல் ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார். குரு பெயர்ச்சிக்கு பிறகுதான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். குரு ஏப்ரல் இறுதியில் ஒன்பதாம் இடத்திற்கு உங்களுடைய பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார். குரு ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் இடங்களில் இருந்தால் நன்மைகளை செய்வார். குரு ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்கள் ராசியை பார்க்கிறார். குரு பெயர்ச்சியில் இருந்துதான் உங்களுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படும். குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதால் அதுவரை ஏப்ரல் மாதம் வரை கேது உங்கள் ராசியிலேயே இருந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். உங்கள் ராசியிலேயே கேது இருப்பதால் உங்கள் மனம் தெளிவில்லாமல் இருந்தது. எந்த முடிவையும் எடுக்க முடியவில்லை. ஏதாவது செய்யலாம், ஏதாவது முடிவெடுக்கலாம், புதுசா ஏதாவது செய்யலாம், மாற்றங்களை ஏற்படுத்தலாம்னா பலவிதமா யோசிச்சு ரெண்டு மனசா எந்த முடிவும் எடுக்க முடியாம குழம்பி போயிட்டு இருந்தீங்க. ஏப்ரல் மாத இறுதியில் குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலையும் குரு கேதுவை பார்க்கறதுனாலையும் உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியும். வேலையிலையும் சரி வீட்லயும் சரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு திடமான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. உடல் நலத்திலையும் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். ராகுகேது பயிற்சியிலிருந்தே உங்களுடைய உடல்நிலை ஏதாவது பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டிருந்தது. மறுபடியும் உங்களுக்கு ஆரோக்கியம் திரும்பி வரும். ஏப்ரல் மாதத்துக்கு மேல குரு உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு வர்றதுனால இதுவரை எல்லாமே இருந்தும் எதுவுமே அனுபவிக்க முடியல அப்படிங்கிற நிலைமையில இருந்து ஒரு மாற்றங்கள் வந்து பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால உங்களால எல்லாமே அனுபவிக்க முடியும். மகிழ்ச்சியும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். அப்பா வழியில இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மகிழ்ச்சியும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். குரு உங்களோட ராசியையும் மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுடைய எண்ணங்கள், மனம், செயல்திறன் இவை எல்லாத்துலயுமே முன்னேற்றங்கள் இருக்கும். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால இதுவரை ஏதாவது முயற்சி பண்ணுனா அதுல தடைகள், முட்டுக்கட்டைகள் இப்படி இருந்தது. ஆனா இனிமே எந்த முயற்சி செய்தாலும் அது உங்களுக்கு பலிக்கும். குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும். ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டே தான் இருக்கும். ஏதாவது ஆர்குமெண்ட் போயிட்டே தான் இருக்கும். நல்லா புரிஞ்சிட்டு இருந்த கணவன் மனைவி கூட இப்பொழுது அந்நியமா நின்று பேசுவாங்க. அதனால கணவன் மனைவிக்குள்ள ஆர்குமெண்ட், வாக்குவாதம் இதையெல்லாம் நீங்க தவிர்க்கிறது நல்லது. திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் தள்ளி போகும்.
திருமணம் ஏற்பாடானாலும் உங்களுக்கு தொலை தூரத்துல இருந்து வரன் அமைய செய்வார். அந்த பந்தத்துல வரன் அமையாம அந்நியரா இருப்பார். ராகுவுடைய பாதிப்பை போக்க நீங்க காளகஸ்தி சென்று வரலாம். கேது ராசியிலேயே இருப்பதால் ஏப்ரல் மாதங்கள் வரை உங்களுக்கு மனதுல பல குழப்பங்கள் ஏற்படும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கும். ஆரோக்கியம், புத்துணர்ச்சி, மகிழ்ச்சி, நிம்மதி இவை எல்லாமே கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் கன்னி ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்களை தீர்க்கும் ஒரு வருடமாகவும் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு வருடமாகவே பிறக்கிறது. நீங்க இதுவரை ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.